ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். கங்கா வந்து ஏடிஎம்லேருந்து காசு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க குமரன் கூட. குமரன் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் வந்து ஏடிஎம்லாம் காசு எடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கங்காவும் இன்றைக்கி நம்ம வாடகை கொடுக்க போகிறோம், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்து சாரதா மாட்ட காசு கொடுக்கும்போது அவங்க வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. நர்மதா இருந்துட்டு காவேரி அக்கா காசு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் யாரும்மா இந்த வீட்டில், நான் காசு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. சாரதாம்மா வந்துட்டு நான் வேணாம் தாண்டி சொன்னேன், அவள் தான் கையில் வச்சு திணிச்சிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா இந்த காசையும் வச்சுக்கோ, அவள் கொடுத்தாலோ கொடுக்க முடியலனாலும் ஏதோ என்னால் முடிஞ்சதை கொடுக்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் பாட்டிக்கிட்ட கங்கா இந்த வீட்டுக்கு வாடகை கொடுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தா அம்மாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ரெண்டு பேருமே வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க, காவேரி கொஞ்சம் முந்திக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. கங்கா வந்து அப்செட் ஆகிறாங்க. அடுத்த சீனில் வந்து நிவின் வந்து யமுனா பார்க்கறதுக்காக காலேஜுக்கு போகிறாரு. எக்ஸாம்லாம் நல்லா எழுதிருக்கே அப்படின்னு கேட்குறாரு. நான் நல்லா எழுதியிருக்கேன், இன்றைக்கி உங்களை பார்ப்பேன்னு நினச்சேன், நல்ல வேளை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. அது எப்படி நான் தான் உன்ட்ட வரேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு நிவின் கேட்குறாரு. எல்லாருமே நல்லா இருக்காங்க, காவேரி அக்காவும் கங்கா அக்காவும் போட்டி போட்டு வீட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, பெரிய வாரே நடக்குது அப்படின்ட்டு யமுனா சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் நான் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு நிவினை கேட்குறாங்க. இல்லை உங்கள் வீட்டில் எல்லாருமே நீ கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க, கங்கா அக்காவுக்கும் அவங்க வந்து நினச்ச மாதிரி கல்யாணம் வளர்க்காம இல்லை, காவேரி கல்யாணம் திடீர்னு நடந்துருச்சு, உனக்காவது நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் நடக்கணும், அதுக்காக தான் நான் ஹெல்ப் பண்ணுறேன், அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அடுத்த சீனில் விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு வராரு. வந்த உடனேவே வந்து காவேரியை தேடுறாரு. காவேரி கேபினில் போய் பார்த்தா அவங்க பரபரப்பாக வேலை பார்த்துட்ருக்காங்க. அதை பார்த்து சிரிச்சுட்டு அவர் ரூம் போயிடுறாரு. ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வந்து விஜய் கிட்ட கொடுத்து சைன் பண்ண சொல்கிறாங்க. காவேரி என்ன அதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிட்டியா, இல்லை சும்மா கொண்டாந்து கொடுக்குறியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. முடிச்சுட்டு பாஸ் திறந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பார்த்துட்டு ஏய் சூப்பர், வேறு ஏதாவது ஸ்டாஃபாக இருந்தால் கூட ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துப்பாங்க, நீ இவ்வளோ சீக்கிரம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி இருந்துட்டு என்னோட டேலண்ட்டுக்கு இதெல்லாம் ஜுஜிபி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டா அப்படின்ட்டு விஜய் நினச்சிக்கிறாரு. இல்லை இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் கூட என்ன இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இப்படி வேலை பார்க்க மாட்டாங்க விஜய் சொல்கிறாரு. உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகலாம் கிடையாது, என்ன சொல்ல போகிறீங்க, எட்டு மாதத்துல இங்கேருந்து போக போகிற, அதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன்னு தானே கேட்க போகிறீங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நோனும் அந்த எட்டு மாதத்துக்கு அப்புறமும் உனக்கு இஷ்டம் தானே இந்த கம்பெனியில் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் வேணாம், இங்கே வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் வேறு இடத்துல போய் வேலை பார்த்து நிறைய சம்பாரிச்சு உங்கள் ஆஃபீஸ்க்கு எதுக்குமே ஒரு ஆஃபீஸ் போட்டு நான் இதே மாதிரி சேரில் உட்காருவேன்னு காவேரி சொல்லவும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எதுக்கு இவ்வளோ வேலை பண்ணுறேன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் தருவீங்க பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் முள்ளிங்க பார்த்த மாதிரி கொடுத்துட்டீங்க, அதுக்கு உண்மையாக இருக்கணும்ல, அதுக்கு தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து கங்கா கடையில் தைச்சிட்ருக்காங்க. குமரன் டீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயில் இங்கே அதிகமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் ஊருக்கு போயிட்டு வெயிலெலாம் சரியான அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. என்ன கங்கா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இது பிரச்சனையாக தெரியலன்னு கேட்குறாரு. எனக்கு இருக்கிற அளவுக்கு அதிகமான பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக எனக்கு தெரியலன்னு கங்கா சொல்கிறாங்க.
எனக்கு புரியுது கங்கா, நீ வாடகை கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட அது கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு தானே கவலையில் இருக்க அப்படின்ட்டு குமரன் சொல்கிறாரு. ஆமாம், என்ன பண்ணுறது, காவேரி எது செஞ்சாலும் கரெக்டாக போயிடுது, நான் எது செஞ்சாலும் தப்பாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கொஞ்சம் அப்செட்டாக பேசுகிறாங்க. அடுத்த சீனில் காவேரி கேபின் விட்டு வெளில வராங்க. அஜய் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் யார்கிட்ட பேச போகிறேன், ராகினி கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. உங்கள் லவ் ஸ்டோரி எப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு சொல்லுங்களேன், அது எப்படி இவ்வளோ குயிக்காக அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உங்கள் ரிசப்ஷனில் தான் மீட் பண்ணேன், பார்த்தவொடனே எனக்கு லவ் வந்துருச்சு, நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணேன்னு அஜய் சொல்கிறாரு. ராகினி என்னோட ஏஞ்சல்னு சொல்கிறாரு. ஏஞ்சல் நெஞ்சிலே குத்தி வச்சுக்கோங்க, எங்கேயாவது பறந்துட போகுது அப்படின்னு காவேரி கிண்டல் பண்ணுறாங்க. திருப்பி ஃபோன் வருது, அஜய் பேச போயிடுறாரு. ஒரு நாள் ஏஞ்சல் கழுத்தை கடிக்கும், அப்போ தெரியும் ஏஞ்சலா டெவிலான்ட்டு காவேரி நினச்சிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.